அம்மன் அருள் செடல் குத்துதல் மாரியம்மன் திருவிழா. வணக்கம் நற்பவி அனைவரும் வாழ்வில் சுபம் உண்டாகட்டும், மனங்கள் உண்டாகட்டும். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாரியம்மன் திருவிழா அப்படின்றது ஊருக்கு ஒரு வருடத்துக்கு ஒரு முறை நடக்குவாங்க. அது நடத்தப்படும் போது வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் காப்பு கட்டி ரொம்ப பக்தியாக சுத்தமாக இலை போட்டு வாழை இலை போட்டு பத்தியம் இருந்து தரையில் படுத்து காவி வேஷ்டி அணிந்து காலையில் ஒரு முறை மறுபடியும் இரவு ஒரு முறை அம்மனை வணங்கி ரொம்ப பக்தியாக இருப்பாங்க. இந்த கரகம் எடுப்பவங்க எடுப்பவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்தியாக இருப்பாங்க சாமி உடலில் இறங்குறது. இதில் வந்து எல்லாரும் சாமி ஆடுறாங்க. சரி, உண்மையாக சாமி ஆடுறவங்களுடைய அந்த அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் கண்டிப்பாக. அப்படி உண்மையாக சாமி ஆடுறவங்களுடைய அந்த அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்த இந்த வீடியோவில் நான் வந்து முழுக்க சொல்ல போகிறேன். எப்படி இருக்கும் அப்படின்னா, முதல்ல சாமி ஆடுறாங்கன்னா முதல் அறிகுறி, சாமி வர்றதுக்கான முதல் அறிகுறி அவங்களுடைய குலதெய்வ அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் சாமி நம்ம ஆட முடியும். முதல்ல குலதெய்வத்துடைய அருளும் அனுகிரகமும், நீ எத்தனை இஷ்ட தெய்வம் வணங்கினாலும் குலதெய்வத்துடைய அனுகிரகங்கள் கிடைத்தால் மட்டுமே அடுத்த தெய்வங்கள் நம்ம உடலில் இறங்கும். இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், மற்ற தெய்வங்களாக இருக்கட்டும், சிறு தேவதைகளாக இருக்கட்டும், பெரு தேவதைகளாக இருக்கட்டும், அது எந்த தெய்வங்களாக இருந்தாலும் முதல்ல குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும். அப்படி பரிபூர்ணம் கிடைக்கும் போது அந்த பரம்பரையிலிருந்து வர்ற வழி வழியாக பார்த்தீங்கன்னா ஒரு வம்ச ஒரு குடும்பம் இருக்கும். அந்த குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் சாமி உடலில் இறங்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அந்த நபருக்கு முடிஞ்சு சரி இப்போ அவங்க இல்லை, அடுத்து யாருன்னா அதே வம்ச வழியில் வந்த ஒருத்தரை தேர்ந்தெடுக்கும். அந்த ஒருத்தரை தேர்ந்தெடுப்பவர் எப்படி இருப்பாங்கன்னா, தன்னை அறியாமல் பக்தியில் இறங்க ஆரம்பிப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இறைவன்கிட்ட வந்து நெருங்கி அந்த உண்மையான பக்தி, உண்மையான அன்பு, உடல் அழுக்கு பற்றி கவலை கிடையாது. உடல் அழுக்கு எப்படி இருந்தாலும் சரி, மன சுத்தி வேணும், மன தூய்மை வேணும். ஒருத்தர் கெட் கெட்டு போகணும் அப்படின்னு யாரும் நினைக்கக்கூடாது. மனசில் எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருமே உயிர் தான், எல்லாமே அன்பு தான். அந்த உண்மையான மனசு, அந்த உண்மையாக இருக்கிறவங்களுக்கு ஆயிரம் தப்பு பண்ணாலே உண்மையான மனசு, அந்த உண்மையான அன்பு, அந்த உண்மையான பக்தி, அந்த தீவிரம், அந்த மன ஒருமைப்பாடு, அது யார் வந்து உண்மையாக நேர்மையான பாதையில் அநியாயம் அக்கிரமம் பண்ணாத கடைபிடிச்சி நடக்கிறாங்களோ அவன் வந்து பார்த்தோன்னா ஆயிரம் தப்பு பண்ணிவிட்டு ஆயிரம் தேவையில்லாத வந்து ஒரு விஷயங்கள் பண்ணிக்கிட்டு எத்தனையோ ஒரு சூழ்ச்சிகள் பண்ணிக்கிட்டு கட்டு போடுறது, இதை வர்ற இறங்குறது, இது கட்டு உடைக்கிறது, எத்தனை தான் இப்போ செஞ்சிட்டு இருந்தாலுமே உண்மை விஷயங்கள் என்னன்னா, ஏதாவது ஒரு தெய்வத்துக்கு பிடித்த ஒரு அன்பான செயல்கள் செஞ்சுட்டு வந்துட்டு இருப்பான் அவனே அறியாமை. அதனால் அவனை தெய்வம் பிடிச்சி போயிருக்கும். அதனால் அந்த தெய்வத்துக்கு வந்து இறங்கி அவன் மேலே அருள் அருளாட்டம் ஆடி வாக்கு சொல்கிற அளவு கூட வந்து ஒரு சிலர் போகிறோம். எல்லோரும் கேள்வி கேட்பாங்க, ஆயிரம் ஆயிரம் தேவையில்லாத விஷயங்கள், அவன் என்னென்னவோ வந்து தவறான விஷயங்கள் பண்ணுறான், அவன் மேலே சாமி வருது, நான் உண்மையாக இருக்கேன், என் மேலே சாமி இல்லை, நானும் அன்பாக தான் இருக்கேன், நானும் உண்மையாக தான் இருக்கேன், நானும் பக்தியாக இருக்கேன். அதாவது பக்தின்றது சாதாரண விஷயம் கிடையாது. தோராயமாக வந்து ஃப்ரெண்டாக ஒருத்தங்கிட்ட பழகுறதும் உண்மையோட உயிர் நண்பனாக பழகுறதும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தான் உண்மையான ஒரு மனசுக்கும் ஒரு சாதாரணமான ஒரு மனசுக்கும் வித்தியாசம் இருக்கும். அதே ஒருத்தரை விழுந்துட்டான் அப்படின்னும் போது ஓடி வந்து தூக்குற ஒருத்தனுடைய மனசும் நின்று பார்த்துட்டு தொடலாமா அப் தூக்கலாமா அப்படின்ற யோசிக்கிற மனசும் வித்தியாசம் வேறுபடுது இல்லையா? அந்த மாதிரி தான் பக்திலையும் வந்துட்டு ஒரு பக்தின்னு இருக்குன்னா அந்த பக்தி ஒருத்தரை ஒரு பிள்ளையை தேர்ந்தெடுக்குது. அவன் அவனுடைய முடி மேலே நம்ம இறங்கி விளையாடணும், அவன் மனசுக்குள்ள அவனோட தேகத்தில் அருளை நம்ம இறங்கணும், தெய்வீக அருள் அப்படின்னா அந்த அருளுக்கான தகுதி தேவை. அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த அருள் ஒருத்தனுக்குள்ள நிரந்தரமாக நீடிச்சு நிற்கும். இல்லைன்னா வச்சுக்க பாதியில் விலகி போயிடும். அதை நம்ம காப்பாற்றிக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சிறு சிறு விஷயங்கள் மட்டும் இல்லை, இன்னும் எத்தனையோ விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். சரி, இதில் வந்து உண்மையான சாமி ஆடுபவரை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்ற விஷயத்த இதில் வந்து ஒரு கரகம் எடுக்கிற ஒரு அவர் வந்து பரம்பரை பரம்பரையாக வந்து சாமி ஆடுறவங்க, அருள் சாமி வந்து உடலில் இறங்கி காளின்னு வச்சுக்காங்களா, காளி தெய்வம்னு வச்சுக்காங்க. ஒரு காளி தெய்வம் உடலில் இறங்குதுன்னா அந்த காளி தெய்வம் வந்து பரம்பரை பரம்பரை தன் உடலில் இறங்கி ஆடுற ஒரு உக்கிரமாக ஒரு புது பிள்ளை அவன் மேலே சாமி ஒரு ஆறு ஒரு பத்து வருஷமாக வந்துட்டுருக்கு, ஒரு ஆறு ஏழு வருஷமானு வச்சுக்கோங்க தோராயமாக. சரி, புது மருளாக கூட இருக்கட்டும், புதுசாக ஒரு அருள் வருதுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து உண்மையான அருள் தானா இல்லை உண்மையாக சாமி இறங்கி ஆடுறதா? எப்பயுமே ஒருத்தர் மேலே சாமி உண்மையாக இறங்குதுன்னா உடனே அவங்க வந்து உத்தரவு சொல்லாது. உடனே வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த அருள் வந்து உடனே அவங்களுக்கு வந்து வெளிப்படையாக எல்லாருக்கும் வாக்கு சொல்லாது. கொஞ்சம் லேட்டாகும், கொஞ்சம் அது பழகி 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 அப்புறமா வந்து சொல்ல ஆரம்பிக்கும். சரி, உண்மையான சாமின்றது எப்படி இருக்கும், அந்த உண்மையான சாமியோட அருள் எப்படி இருக்கும்? அது எப்பவுமே வந்து குருமார்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சாமி ஆடுறவங்களுடைய அந்த பூசாரிங்க கிட்ட கேட்கும்போது, ஒருத்தர் மேலே உடலில் சாமி இறங்குதுன்னா அது எப்படிலாம் இறங்குது, எந்த மாதிரிலாம் இறங்குது, அந்த பாவனைகளை வெளியே சொல்லக்கூடாது. சொன்னால் மீண்டும் அந்த மாதிரி இறங்கலாம். சரி, இதில் வந்து ஒரு பிள்ளை மேலே சாமி இறங்குது, ஒரு பிடிச்ச ஒரு பூமுடி மேலே சாமி இறங்கி ஆடுது. அந்த உண்மையான சாமி இறங்கி ஆடுறத ஒரு கர கரகம் தூக்குவாங்க. எல்லாருமே கரகம் பக்தியை தூக்குவாங்க. அதில் வந்து ரொம்ப வயதான ஒரு ஆள் கரகம் தூக்குறாரு. அவர் எப்பவுமே கரகம் காப்பு கட்டி அவர் வருட அவர் வருட வருடமாக வந்து கரகம் மாரியம்மன் திருவிழானா தூக்குவார். அப்போ நம்ம வந்து கரகத்தை வந்து காப்பு கட்டியிருக்கவங்க கூட இருக்கிறவங்க மாற்றிப்பாங்க. கொஞ்சம் அவங்க சாமி ஆடி கொஞ்சம் வந்து டயர்டாக இருக்கும்போதோ இல்லை கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி பக்கத்தில் பக்கத்தில் மாற்றிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த பூசாரி நின்றுக்கிட்ட சாமி வந்து வீட்டாண்ட நிற்கிது. கரகம் மூன்று கரகம், நான்கு கரகம், ஐந்து கரகம், ஒரு ஊருக்கு சாமிகள் வந்து அந்த தேவதைகள் வந்து அந்த கரகங்கள் வந்து எத்தனை இருக்கும் அப்படின்றது வந்து இந்த வருடத்துக்கு இத்தனை கரகம் வந்து ஆகணும் அப்படின்றது வந்து தெய்வங்களுடைய ஒரு கணக்கு இருக்கும்.
அது வரக்கூடிய நேரத்தில் சரியாக வந்து ஒன்று சேர்ந்துடும். அந்த மாதிரி ஒரு தோராயமாக ஒரு மூன்று கரகம் எப்பயுமே வந்து ஒவ்வொரு திருவிழாவில் அஞ்சு ஆறு கரகம் கரகம் கூட எடுப்பாங்க. நிறைய கரகம் கூட எடுப்பாங்க. ஆனால் சிறு கிராமத்தில் ஒரு மூணு நாலு கரகம் மட்டும் இருக்கும். அந்த மாதிரி கரகம் வந்து நிற்கிது ஒரு வீட்டான ஒருத்தருக்கு சாமி பம்பை அடிக்கிறாங்க. அந்த பம்பை அடிக்கும் போதே வந்து நினச்ச நேரத்துலலாம் சாமி யாருக்கும் வராது, கூப்பிட்டா மட்டும் தான் வரும். அது மட்டும் இல்லாமல் உண்மையான சாமி அங்கே பரிசோதனை வைக்கிறாங்க. இவன் மேலே வர்ற சாமி உண்மையான சாமி தானா? அதாவது தன்னுடைய ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு நபர், ஒரு அப்பா, அவருக்கு சாமி வரும். தான் பிள்ளை மேலே இறங்குற சாமி உண்மையாக இருக்குமா, ஒரு பேயாக இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது ஒரு மோகினியாக இருக்குமா அப்படின்னு அதில் வந்து பரிசோதனை பண்ணுறாங்க அந்த தெய்வத்தை. அவன் மேலே இறங்குற தெய்வங்கள் வந்து ஒரு ஒரு நபர் தன் பிள்ளை மேலே இறங்குற தெய்வம், அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, இறங்குற தெய்வத்தை உண்மையாக தான் சாமி ஆடு ஆடுறானா இல்லை பொய் ஆடுறானான்றதை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு தேங்காய், அப்புறம் ஒரு பழம், அதுக்கப்புறம் ஒரு அந்த ஓரமாக ஒரு கார்னரில் ஒரு புஷ்பம், ஒரு பூ, மொத்தம் மூணு வரிசையாக வைக்கிறாங்க. அது எத்தனை வேணாலும் வைக்கலாம், அஞ்சு வைக்கலாம், ஆறு வைக்கலாம், பத்து கூட வைக்கலாம். ஆனால் வந்து ஒரு தோராயமாக ஒரு நாலு அஞ்சு வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. பக்கத்தில் பூசமணி, இதெல்லாம் வரிசையாக வைக்கிறாங்க. அப்படி வைக்கும்போது சாமி ஆடுறாங்க. ஆடுறதை நீ வந்திருக்கிறது யார் அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து காளி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போது காளி வந்திருக்கேன் அப்படின்னா நான் நினச்சதை எடு அப்படின்னு அங்கே வந்து ஒரு தெய்வத்துக்கான ஒரு பரிசோதனையை நடத்துகிறாரு. யார்? அந்த பூசாரி. யார்? அந்த கோயில் பூசாரி. கரகம் தூக்கியிருந்தாருல, அந்த கரகத்தை தூக்குற அந்த நபர் வந்து அந்த அருண் எதிர்த்தாப்புல அந்த கரகத்தை முன்னாடி, அந்த பம்பைகள் முன்னாடி, அந்த சாமி ஆட்டம் ஆடிட்டு இருக்கிற முன்னாடி ஒரு பரீட்சையை வைக்கிறாங்க. அப்போ அந்த பரீட்சை வந்து என்ன ஆகுது, இவன் நினச்சதை எடுக்கிறானா, உண்மையான தெய்வம்னா நினச்சி எடுக்கணும். எப்பயுமே வந்து உண்மையான தெய்வம்னா வந்து ஒரு குறிப்பு வைப்பாங்க. இந்த குறிப்பை வந்து நீ எடுத்தா நான் உண்மையான சாமின்னு நம்புறேன், நான் மனசுல நினச்சிருக்கிறத நீ எடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது உண்மையான தெய்வம் இறங்குறவங்க கண்டிப்பாக வந்து தொட்டு எடுத்துருவாங்க. அந்த உண்மையான தெய்வம் இறங்கி பொய் இறங்கி போயிட்டு பொய்யான தெய்வம் ஆடுறாங்க பாரு, அவங்க எடுக்க முடியாது, கண்டிப்பாக எடுக்க முடியாது. ஏன்னா இதை பரிசோதி பரிசோதித்து பார்ப்பாங்க. அந்த மாதிரி பரிசோதனையில் அவன் அந்த பிள்ளை மேலே வந்த அந்த குறிப்பு வச்சு நான் மனசில் நினச்சிட்டு இருக்கிறத எடுன்னு சொல்லும்போது அந்த தெய்வம் என்ன பண்ணுது, ஆங்காரமாக ஆடி ஒரு அமைதியாக நின்று ஒரே தொடுல ஓடி போய் நீ நினச்சது இதுதான்டான்னு எடுத்து காமிக்குது. எல்லாரும் கை தட்டுறாங்க. அப்போது அந்த அந்த அருளாட்டம் ஆடுபவருக்கு அந்த உடலில் இறங்குற அந்த தெய்வம் வந்து பேசும். பேசும்போது நம்ம அதை வந்து மனதிற்குள்ள நம்ம அந்த உணர்வுகள் எல்லாமே வந்து நிதர்சனமாக இருக்கும். உடல் மறுத்து பாதி நினைவுகள் இழந்திருந்தாலும் பாதி வந்து நினைவுகள் இருக்கும். அப்போ நினைவுகள் இருக்கும்போது அதனுடைய உணர்வு தன்மைகள் இருக்கும் நம்மளுக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுது அப்படின்றத வந்து மனதில் வாங்கி அதை போய் நம்ம எடுத்து சொல்கிறோம். அந்த ஒருத்தர் வந்து ம ஒரு எனக்கு வந்து குழந்தை வர வேண்டும் அப்படின்னு இருக்காங்க, ஆப்போசிட்டில் உக்காந்து கேட்குறாங்க. ஆனால் வந்து வாய் திறந்து கேட்கல. நான் மனசில் ஒன்று நினச்சிட்ருக்கேன். மடியேந்தி கரகங்கிட்ட வந்து கரகம் அம்மன் கரகம் ஆடி வருது, எனக்கு ஒரு வாக்கு சொல்லிட்டு போகணுன்னு நின்றுக்கிறாங்க. முட்டி போட்டு அந்த அம்மன் கிட்ட பணிவாக வணங்கி எனக்கு ஒரு உத்தரவு, எனக்கு ஒரு வாக்கு சொல்லிட்டு போ அப்படின்ட்டு நிற்கிறாங்க. அதாவது இந்த சாமி ஆடுற விஷயங்களை தான் நான் சொல்கிறேன், உண்மையாவா பொய்யா அப்படின்ற விஷயத்த. ஏன்னா நான் கண் கூட நேரடியாக பார்த்த விஷயங்கள் இது. அப்போது அந்த கரகம் ஆடுற அந்த பூசாரி கரகம் ஆடி சாமி உடனே சாமி அழைக்கிறாங்க. பம்பை தட்டி அந்த பம்பை அடித்து சாமி அழைக்கும் போது சாமி வருது. அந்த கரகத்தில் இருக்கிறவர் சொல்கிறாரு, கரகம் தூக்கிட்டு இருக்கிற நீ நினச்ச இருக்கிறது ஒரு குழந்தைக்காக, அந்த குழந்தை புஷ்பத்துக்காக நீ வந்து நினச்சிட்டு கேட்டது உண்மையா? ஆமாம் அப்படின்றாங்க. ஏன்னா வந்து அவங்க வீடு கட்டலாம், கடை இருக்கும், இல்லை வந்து ஏவல் பிளேஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, இதை கூட கேட்டிருக்கலாம், மனசில் நினச்சிருக்கலாம். ஆனால் எப்படி சரியாக அது சொல்லுது? அதுதான் தெய்வீக அருள். தொடர்ந்து தெய்வ அருள் உண்மையான அருள்னா வச்ச குறிப்பாக சரியாக எடுக்கணும். மனசில் நினச்சி ஒருத்தர் முன்னாடி நின்று நம்மக்கிட்ட அருள் வாக்கு கேட்கறதுக்கு, அந்த குறி கேட்கறதுக்கு உக்காடுறாங்கன்னா அந்த அருள் வாக்கு அவங்க மனசுக்குள்ள என்ன நினைக்கிறாங்கன்ற விஷயத்த சரியாக சொல்லணும். அதுதான் சரியான சாமி, சரியான அருள், உண்மையான தெய்வம். ஆனால் மற்ற தெய்வம்லாம் உண்மை இல்லையா? அது வந்து புது புதுசாக வரக்கூடிய தெய்வங்கள், ஒருத்தருக்குள்ள புதுசாக சாமி ஆடக்கூடியவங்கள், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபீல்டுக்குள்ளே மெது மெதுவாக தான் மெது மெதுவாக தான் வந்து உக்கிரமாக உண்மையாக நூ நூறு சதவீதம் சாமி நின்று ஆடும்போது இந்த விஷயத்தை வந்து அவங்க சரியாக எடுக்க முடியும், சரியாக பண்ண முடியும். இது வந்து தெய்வத்துக்கான உண்மையாக சாமி ஆடி பொய்யா சாமி ஆடுறாங்களா உண்மையாக சாமி ஆடுறாங்களா அப்படின்னும் போது கண் கூட கண்டுபிடித்த ஒரு பூசாரி. அவன் மேல் இருப்பது உண்மையான தெய்வமா, உண்மையான சாமி ஆடுறானா இல்லை பொய்யான சாமி ஆடுறானா அப்படின்ட்டு கண் கூட பரிசோதனை பண்ணி கண்டுபிடிச்ச ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். தெய்வங்கள் என்பது பலதரப்பட்டவர்கள் இல்லை என்றாலும் இருப்பது உண்மை என்பதை இந்த வீடியோவில் நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த பொய்யான சாமி ஆடுபவர்களை எப்படி கண்டுபிடிச்சாங்க, உண்மையான சாமி ஆடுபவரை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்றத வீடியோவில் இதில் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நற்பவி அனைவர் வாழ்விலும் சுபம் உண்டாகட்டும். இன்னும் சுவாரஸ்யமான தெய்வ பிரபஞ்ச சக்தியுடன் நம்ம உடலுடன் இறங்கும் தெய்வீக ஆற்றலை மீண்டும் அடுத்த பதிவில் பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.